நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பகுதி 41 எதிர்காலம், அதாவது future tense, भविष्य काल அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து எழுவாய் இதெல்லாம் வந்துச்சுன்னா அதில் ஃபியூச்சர் டென்ஸாக இருக்கும்போது அது எப்படி அந்த வினைச்சொல்லோட என்ன சேரும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எழுவாய் மை என்றால் வினையுடன் ஊங்கா சேரும். எழுவாய் வ ய என்றால் வினையுடன் ஏகா சேரும். எழுவாய் தும் என்றால் வினையுடன் ஓகே சேரும். எழுவாய் ஹம் ஆப் வே ஏ என்றால் வினையுடன் ஏங்கே சேரும். இப்போ அடுத்து மெய்யெழுத்தில் முடியாத வினைகள், அதாவது ஆ ஜா லா போன்றவைகளுடன் விகுதிகளை அப்படியே சேர்த்து விடலாம். இப்போ இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. My my வந்தால் ஊங்கா வரும்னு பார்த்தோம். அந்த ஆ வரும்போது ஆவோட அந்த ஊங்கா சேர்ந்து ஆ பிளஸ் ஊங்கா ஆ ஊங்கா, நான் வருவேன், மை ஆ ஊங்கா. அடுத்தது ய வ ஜா பிளஸ் ஏகா ஜா ஏகா. ய அப்படின்னா இவன், வ அப்படின்னா அவன், இவன் அவன் போவான். அடுத்தது தும். தும் வரும்போது ஓகே வரும் மேலே பார்த்தோம். ஸோ லா பிளஸ் ஓகே லா ஓகே, நீ கொண்டு வருவாய். அடுத்து பாருங்க ஹம் ஆப் வே ஏ இதெல்லாம் வரும்போது ஏங்கே வரும் அப்படின்னு மேலே பார்த்தோம். இப்போ வந்து கா அப்படிங்கிறதோட ஏங்கே சேரும்போது கா ஏங்கே. ஹம் அப்படின்னா நாம், ஆப் நீங்கள், வே அவர்கள், ஏ இவர்கள், சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது செகண்ட் ஒன் பாருங்க, மெய்யில் முடியும் வினைகள். மெய்யெழுத்துல முடியாத வினைகள் எப்படி வரும் அப்படிங்கிறத இப்போ பார்த்தோம். இப்போ மெய்யில் முடியும் வினைகள் போல், பைட், பட், லிக் போன்றவற்றின் கடைசி மெய்யெழுத்துடன் விகுதிகளின் முதல் எழுத்தை சேர்த்து உயிர்மெய் எழுத்தாக மாற்றி எழுத வேண்டும். இப்போ மையோட போல் பிளஸ் ஊங்கா போலூங்கா, நான் பேசுவேன். லா லாவோட ஊ சேர்த்து லூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ய வ பைட் பிளஸ் ஏகா பைட்டேகா, ய பிளஸ் வ பைட்டேகா. இப்போ வந்து ய அப்படின்னா இவன், வ அவன், உட்காருவான். இட்டோட ஏ சேர்ந்து டே அப்படின்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, தும் வரும்போது ஓகே அப்படின்னு மாறும்னு பார்த்தோம். இங்கே வந்து பட்டோட ஓகே சேரும்போது படோகே, நீ படிப்பாய். இட்டோட ஓ சேர்ந்து டோ அப்படின்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, ஹம், ஆப், வே, ஏ. அதோட லிக்கோட ஏங்கே, அதாவது ஹம், ஆப், ஏ, வேக்கு வந்து ஏங்கே வரும்னு பார்த்தோம். லிக்கோட ஏங்கே சேர்ந்து லிக்கேங்கே. நான், நீங்கள், அவர்கள், இவர்கள் எழுதுவார்கள். இக்கோட ஏன் சேர்ந்து கே அப்படின்னு சொல்லி சேஞ்ச் ஆயிருக்கு. இதோட தொடர்ச்சி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.